Grace Tabernacle Apostolic Church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். திங்கட்கிழமை, மாசி மாதம் 17ஆம் திகதி 2025ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, உப்பானது சாரமற்று போனால். இன்றைய தியான வசனம் லூக்கா 14ஆம் அதிகாரம் 34ஆம் வசனம். உப்பானது சாரமற்று போனால் எதினால் சாரமாக்கப்படும்? தியானம். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு தாமே தம்மை பின்பற்றி வாழும் வாழ்க்கையை குறித்து பேசும்போது, பூமிக்கு உப்பு எவ்வளவு அவசியமாய் இருக்கிறதோ அதுபோல ஒரு விசுவாசியானவனும் இந்த பூமிக்கு பிரயோஜனமுள்ளவனாக இருக்க வேண்டும். உப்பு அதன் சாரத்தை இலகுவிலே இழந்து போகாதது போல ஒரு விசுவாசியானவனும் விசுவாசிக்குரிய சாரத்தை இழந்து போய்விடக் கூடாது என்று கூறியிருக்கின்றார். ஒரு விசுவாசிக்கு இருக்க வேண்டிய இயல்பான சுபாவங்கள் சிலவற்றை பார்ப்போம். ஏதேனிலே ஏற்பட்ட பூர்வீக பாவத்தின் விளைவினால் மனித குலத்திற்கு ஏற்பட்ட நிவர்த்தி செய்ய முடியாத மனித சுபாவத்தின் உள்ளார்ந்த சீர்கேட்டை பற்றியும், மனிதர்களுடைய எந்த நற்கிரியைகளினாலும் ஈடு செய்ய முடியாத நித்திய ஆக்கினியை குறித்த உணர்வுள்ள இருதயம், மீட்பராகிய இயேசு கிறிஸ்து இல்லாமல் ஏதும் செய்ய முடியாது என்பதை ஏற்றுக்கொள்ளும் உள்ளம், பாவங்களை மறைத்து வைக்காமலும் குற்றங்களை நியாயப்படுத்தாமலும் அவற்றை ஏற்றுக்கொண்டு மீறுதல்களுக்காக துயரப்பட்டு அவற்றை அறிக்கை செய்து விட்டுவிடுகிற இருதயமும், தேவ திட்டத்தின்படி அவருடைய சித்தத்தை நிறைவேற்றும் மனத்தாழ்மையும் நீடிய பொறுமையும், சொந்த வாழ்விலும் இந்த பூமியிலும் தேவ நீதி நிறைவேற வேண்டும் என்கிற வாஞ்சையும், 7 முறை மட்டுமல்ல 770 முறை மன்னித்து மறந்து விடுகிற இரக்கமுள்ள இருதயமும், மாசில்லாத தேவ உறவை பேணி பாதுகாப்பதும், பரலோகத்தோடு பெற்ற சமாதானத்தை மற்றவர்களுக்கு அறிவிக்கின்ற வாழ்க்கையும், தேவ சித்தம் சொந்த வாழ்விலே நிறைவேறும்படி கிறிஸ்துவுக்காக துன்பங்களை சந்தோஷத்தோடே சகித்து கொள்ளும் இருதயமும் அவசியமானது என்று ஆண்டவராகிய இயேசு தாமே மலைப்பிரசங்கத்தின் ஆரம்பத்திலே பாக்கியம் பெற்றவர்கள் யார் என்று கூறியிருக்கின்றார். உலகத் தோற்றத்திலிருந்து உப்பானது அதன் சாரத்தை மாற்றிக் கொள்ளாதது போல கிறிஸ்தவனும் காலத்திற்கு காலம், பருவத்திற்கு பருவம், நேரத்திற்கு நேரம் விசுவாசியின் இயல்புகளை மாற்றிக்கொள்ளக் கூடாது. அப்படி மாற்றிக்கொள்பவன் தன் இஷ்டப்படி சாரமிழந்த உப்பை போல மாறிவிடுகின்றான். சாரமிழந்த உப்பின் உபயோகம் என்ன? உப்பு நல்லதுதான். உப்பு சாரமற்று போனால் எதினால் சாரமாக்கப்படும்? அது நிலத்துக்காகிலும் எருவுக்காகிலும் உதவாது. அதை வெளியே கொட்டி போடுவார்கள்.
ஜெபம் செய்வோம். அநாதி சிநேகத்தினால் என்னை சிநேகித்த தேவனே, உமக்கு உபயோகமற்ற பாத்திரமாக நான் மாறி விடாமல் உமக்கு ஏற்ற பாத்திரமாக நான் திகழும்படி என்னை பலப்படுத்தி நடத்திச் செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் யோவான் 15ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் தொடக்கம் 5ஆம் வசனம் வரை.